என் அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்னைக்கு பார்த்தோம்னா ரொம்ப ஃபேவரட்டாக பெண்களுக்கான ஒரு பதிவு. ஆண்களை தன் கணவனை வசியப்படுத்துவதற்கான ஒரு வசிய மை நம்ம எப்படி உருவாக்கலாம், வீட்டில் எளிமையாக நீங்கள் எப்படி பண்ணலாம், அதை எப்படி நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப எளிமையான முறை. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை இல்லாமல் ரொம்ப இதில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப அற்புதமாக இருக்கும். தன் மனைவியை விட்டுக்கிட்டு வேறொரு மாதரை, வேற ஒரு பெண்ணை தேடி போகக்கூடிய நபர்களுக்கும் உங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக அற்புதமாக வேலை செய்யும். இதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி நம்மகிட்ட வந்து கணவன் மனைவி வசிய மை இருக்குது, வசிய மருந்து இருக்குது, வசிய பூஜை வேணால் நம்ம பண்ணி கொடுப்போம். எந்த நபராக இருந்தாலும் நம்மளை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப எளிமையாக ரொம்ப உங்களுக்கு குறைஞ்ச செலவில் நம்ம பண்ணி கொடுக்குறோம். நூறு சதவீதம் வேலை செய்யது மாதிரி தான் நம்ம பண்ணி கொடுப்போம். சிலது வந்து நடக்காதுன்னா அந்த விஷயத்த நடக்காதுமா அப்படின்னு நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம். நடக்கக்கூடிய விஷயத்த கண்டிப்பாக நம்ம வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் அடித்து சொல்லி நம்ம கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கம்மா, சரிங்களா? இது எப்படின்னா மேக்ஸிமம் இது வந்து பெண்களுக்கான பதிவு தான், சரியா? ஒரு ஆணை நம்ம வந்து ஒரு தன் காதலன் வந்து ஏமாற்றிட்டு போயிட்டான், அப்போ அந்த காதலனை நம்ம எப்படி தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றது? ஏன்னா நிறைய பெண்கள் இன்றைக்கி வந்து வாழ்க்கையை இழந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம வந்து நம்ம சேனல்லே நிறைய விஷயங்களுக்கு கால் பண்ணும்போது நமக்கு தெரியுது. கொஞ்ச நாள் லவ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறக்கு விட்டுட்டு போயிறாரு, வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காகவே வேணுனே விட்டுட்டு போகிற மாதிரி தான் அது. ஆக்சுவலாக வந்து பெண்ணை வந்து ஏமாற்றி விடுறது தான், சரிங்களா? அப்போ வந்து அந்த பெண்ணை ஏமாற்றுவதற்கு அந்த நபர் அப்போ அது கணக்காகி தான் வந்திருப்பாராக இருக்கும். அப்போ அந்த நபரையே நம்ம வந்து திருமணம் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து இதில் இருக்காங்க. அந்த நபரை திருமணம் பண்ணணும், தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும், இல்லை கணவனை வந்து தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும், அடக்கி நம்மளுக்குள்ளே நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கேட்டு கணவன் நடக்கணும். அப்போ அதுக்கு தகுந்தவார் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை நல்லா கூர்ந்து பார்த்துக்கிடுங்க. எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாங்க. முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யுங்க, எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி பாதிப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். பார்க்கக்கூடிய நபர்கள் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை நீங்கள் திருப்பி கொடுத்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்கும், சரிங்களா நண்பர்களே? இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா புனுகு, சந்தனம், பன்னீர், சரிங்களா? இந்த மூணு பொருள். இதை தள்ளி வந்து பூஜைக்கு கொஞ்சம் மல்லிகைப்பூ, இவ்வளோ தான் தேவை. இந்த பூஜை எப்போ பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா பக்காவாக இருக்கும். காலையில் அஞ்சு மணிக்கு நீங்கள் காலையில் எழும்பி குளித்து நீராடிக்கிட்டு தனியாக ஒரு அறையில் அமைதியாக இருந்து முதல்ல வந்து தியானம் பண்ணுங்கள். ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்கள். பத்து நிமிஷம் தியானம்னா தன்னிலை, தன்னுடைய நிலையை உணர்வதற்காக. இது ஆணாக இருந்தாலும் சரி தான், பெண்ணாக இருந்தாலும் சரி தான், இந்த விஷயத்தை கரெக்டாக பண்ணுங்கள். பண்ணிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் சொல்லக்கூடிய பக்குவத்தை எப்படி பண்ணணுங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சிடுங்க. இந்த சந்தனம் அதுக்கடுத்தால புனுகு, பன்னீர், இந்த மூணும் எடுத்து வச்சுடுங்க. இதில் வந்து பெண்ணாக இருந்தால் அந்த பெண்ணினுடைய கழிவு, கழிவுன்னா விந்துவாக இருக்கலாம், சிறுநீராக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு அழுக்கு பொருள் ஏதாவது ஒன்று கலந்துடுங்க. கலந்து நல்ல மை போல் அரைங்க. சரிங்களா? அரைச்சிக்கிட்டு அதை ஒரு சிம்மில் எடுத்து வச்சுடுங்க. சிம்மில் எடுத்து வச்சுக்கிட்டு காலையில் அதிகாலையில் அஞ்சு மணிக்கு என்ன செய்யுங்க, அந்த சிம்மிலுக்கு சுற்றி அழகாக மல்லிகைப்பூ போடுங்க. மல்லிகைப்பூன்னா நல்லா வாசனையாக இருக்கணும். சும்மா ஃப்ரிட்ஜில் வச்சதெல்லாம் போட்டு எடுத்து இதாகாங்க, ரொம்ப அற்புதமாக நல்லா வாசனையாக இருக்கணும். அதுக்கு தகுந்தவாறு பூ எடுத்து வச்சுடுங்க. ஏன்னா சில பூக்கள் வந்து பார்க்க அழகாக இருக்கும், வாசனை இருக்காது. நல்லா வாசனையாக இருக்கணும். சரிங்களா? இந்த பொருளை என்ன செய்யுங்க, வச்சு சொல்லக்கூடிய மந்திரத்தை மட்டும் நல்லா நோட்டீஸ் பண்ணிவிடுங்க. மந்திரம் வந்து ரொம்ப எளிமையான மந்திரம். இது பஞ்சாட்சர மந்திரம், எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு விஷயம். சரிங்களா? பஞ்சாட்சர மந்திரம் என்றைக்குமே எந்த பாதிப்பும் கிடையாது. மந்திரம் பார்த்தீங்கன்னா சிவ நமய சிவ நமய சிவ நமய இந்த மந்திரம் மட்டும்தான். எந்த நபருக்கு நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த நபரை நினை மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை ஓதும்போது உங்களுக்கு பக்காவான பலன் அளிக்கும். இதை வந்து நீங்கள் இந்த மையம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் தலையிலனாலும் வச்சுக்கிட்டு எந்த நபரை நீங்கள் பார்க்குறீங்களோ அந்த நபர் உங்களுக்கு வசியமாவாங்க. சரிங்களா? அதே மாதிரி அந்த மையை எடுத்து நீங்கள் எந்த நபரை வசியம் பண்ணணுமோ அந்த நபருக்கு மேலே லைட்டாக ஏதாவது கை காலில் ஏதாவது ஒரு இடத்துல லைட்டாக தடவிக்கிட்டு உறவு கொண்டீங்கன்னா அந்த நபர் வாழ்க்கையில் எப்போவுமே உங்களை விட்டு போக மாட்டாங்க. வேற ஒரு பெண்ணை நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம். நண்பர்கள் தோழிகள் பயன்படுத்திடுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம். நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் வேலை செய்யக்கூடிய விஷயத்தை தான் நம்ம சொல்லியிருக்கோம். வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா நம்மளை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணலாம். மிக்க நன்றி நண்பர்களே.